திக்கு வாயனை கொண்டு ஒரு ராஜாவை எப்படியெல்லாம் திக்கு முக்காட செய்தார், திக்கு வாயனை கொண்டு ஒரு தேசத்தை எப்படி திக்குமுக்காட செய்தார், திக்கு வாயனை கொண்டு ஒரு பெரிய சேனையை எப்படி திக்குமுக்காட செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தங்கள் தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக பலத்த அற்புதங்களை திக்குவாயனை கொண்டு செய்கிறார். எகிப்தில் உள்ள அத்தனை பேர் அறிய வேண்டும், ஜீவனுள்ள தேவன் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர் என்று அவர்கள் அறிய வேண்டும். நம்ம தேவன் யாருங்க? பேதைகளுக்கு இயேசுவையே ஞானமாக்கி வேத புஸ்தகத்தை எழுப்பின தேவன். அவருடைய ஞானம் ஆராய்ந்து முடியாத ஞானம். அவர் என்ன செய்வார்? பேதைகளை கொண்டு வேத புஸ்தகத்தை எழுதுவார். பாவிகளை கொண்டு அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். திக்குவாயனை கொண்டு ராஜாக்களை திக்குமுக்காட செய்வார். நீ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தானே, ஏன் நீ வட்டத்தை விட்டு வெளியே நிற்கிறாய்? அருமையான தேவர்களே, உங்களை கொண்டு உலகத்தை உலுக்குவதற்கு தேவன் மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். எங்களுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள். நீங்கள் தேவனை போல இந்த பூமியை வாழ வைப்பீர்கள். கிருபையாக அவர் தந்த ஐம்பத்தி ரெண்டாவது தலைப்பு His sovereign wisdom fifty two, திக்கு வாயனும் திக்கு முக்காடலும் பார்ட் ஒன். ஹல்லேலூயா. ஐயா, திக்குவாயனாகிய மோசேயை கொண்டு அவருக்கு வேற என்னெல்லாம் அடைமொழி கொடுக்கலாம்? பயந்தாங்கொழி. எகிப்து தேசத்து ஜனங்களுக்கு பயந்து மாமனார் வீட்டை அண்டி கொண்டவன், சொந்தமா பிழைக்க முடியாதவன், மாமனாருடைய ஆடுகளை மேய்க்கிற ஒரு வேலை செய்து கொண்டிருந்த திக்குவாயன், மந்தனாவு, கொலை செய்தவன், இப்படிப்பட்ட நபரை கொண்டு வேதத்திலே முதல் ஐந்து பக்கங்களை எழுதின தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் அந்த தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனாலே தேவர்களாக இருக்கிறீர்கள். சற்றும் குறைந்த ஒரு ஸ்டாண்டர்டை நீங்க அக்செப்ட் பண்ணாதீங்க. ரைட்? நாம் நல்லவர்களா இருக்கிறதுனால அல்ல, நாம் பரிசுத்தவான்களா இருக்கிறதுனால அல்ல, நான் ஸ்கில்ஃபுல்லா இருக்கிறதுனால அல்ல.
இயேசுவையே எல்லாவற்றுக்கும் எல்லாம் ஆக்கி. That's very important. ஹalleluya. ஓ பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி மூன்று, ஐந்து ஏரியாக்களிலே இயேசுவையே நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் ஆக்கி விட்டார். இயேசுவையே தேவ ஞானமாக்கினார், இயேசுவையே தேவ பலனாக்கினார், இயேசுவையே தேவ நீதி ஆக்கினார், இயேசுவையே தேவ பரிசுத்தமாக்கினார், இயேசுவையே மீட்பாக்கினாருங்க. ஹalleluya, ஹalleluya. எல்லாவற்றுக்கும் எல்லாமாக்கி என்ன செய்கிறாரு? பேதைகளை கொண்டு, கீழ்ப்படியாதவர்களை கொண்டு, ஒழுங்கீனமானவர்களை கொண்டு, வேசிகளை கொண்டு தேவன் அவருடைய திட்டங்களை இந்த பூமியில நிறைவேற்றி இருக்கிறார். அதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இல்லைன்னா நம்ம நான்லாம் எப்படிங்க உங்க முன்னால வந்து பிரசங்கம் பண்ண முடியும்? என்னுடைய குறைவுகள் எனக்கு தெரியும் பாருங்க, இந்த மைக்கில் சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் குறைவுகளின் மத்தியிலும் இந்த நான்கை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வீர்களா? உங்களோடு வைத்திருக்கிற உறவை அவர் துண்டிக்கவே மாட்டார். ரைட்? உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு ஒரு நாளும் குறையாது, ஒவ்வொரு நாளும் பெருகும். மூன்றாவது, உங்களை ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதம் ஒரு நாளும் குறையாது, ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்திலே நீங்கள் பெருகி கொண்டே இருப்பீர்கள். நான்காவதாக, உங்களை கொண்டு சில பெரிய காரியங்களை செய்ய அவர் திட்டம் வைத்திருக்கிறாரு, அதுவும் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே தான் இருக்கும். In spite of all your disobedience, உங்களுடைய கீழ்ப்படிதலில் குறைவு இருக்கலாம், தடையில்லை. சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அவருக்கு கீழ்ப்படிவது இன்பமும் ஏற்றதுமாக இருக்கிறது. கர்த்தாவே உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளில் ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இன்றைய தலைப்பு என்ன? திக்கு வாயனும் திக்கு முக்காடலும். ஹல்லேலூயா. பாருங்கள், திக்கு வாயனை கொண்டு ஒரு ராஜாவை எப்படியெல்லாம் திக்கு முக்காட செய்தார். திக்குவாயனை கொண்டு ஒரு தேசத்தை எப்படி திக்குமுக்காட செய்தார். திக்குவாயனை கொண்டு ஒரு பெரிய சேனையை எப்படி திக்குமுக்காட செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம், பார்க்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தானே நம்மை சகல சத்தியத்துக்குள்ளேயும் நடத்துவாராக. ஹல்லேலூயா. ஐயா, தேவனுடைய வழிகள் நல்லா ஞாபகம் வைத்துக்கிடுங்க. உங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டுமா? கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வர வேண்டுமா? உங்கள் கணவன் குடிக்கிறாரு, அந்த குடியிலிருந்து விடுதலை வேணுமா? அவருக்கு தெரிஞ்சது ஒரே வழிதான், சூப்பர் நேச்சுரல் வழிதான், அற்புத வழிதான் அவருக்கு தெரியும். வேற வழி தெரியாது. ஏன்னா வேற வழி இல்லை. ப்ரொமோஷனு, ஹீலிங்கு, எனர்ஜி எல்லாவற்றிற்கும் பரலோகத்துக்கு தெரிந்த ஒரே ஒரு வழி அதிசயமான வழிதான். ஆகையினால்தான் நம்முடைய மூத்த சகோதரனுக்கு பேர் என்னன்னா, His very name is wonder. அவருடைய நாமமே அதிசயமானவர். அருமையானவர்களே, வேதமும் வேதத்தின் தேவனும் அற்புதங்களுக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறதுனால நீங்களும் அதற்கு முதலிடம் கொடுங்கள். ரைட்?
அது என்ன முதலிடம்? எப்ப எந்த பிரச்சனையையும் அவர் சூப்பர் நேச்சுரலா அதிசயமாக தான் தீர்த்து வைத்திருக்கிறார். எந்த பாதுகாப்பும் அதிசயமாகத்தான் கொடுத்திருக்கிறாரு. மனுஷ அறிவுக்கு எட்டுகிற வழியில கொடுக்கல. எந்த ப்ரொமோஷன் எடுங்க, His ways are always supernatural. அதனால தான் முக்கியமான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்றேன், அவருடைய அதிசயங்களை தியானித்து பேசுங்கள். ரைட்? ரொம்ப முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் பாருங்க, உங்க குடும்ப ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயத்தை தியானிங்க. உங்க பிள்ளைகள் பயங்கர ஃபெய்த் வந்துடும். குட்டி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வேற கதை தேடி அலையாதீங்க. பாருங்க, நான் சில வசனம் வாசிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்று நாளாகமம் பதினாறு ஒன்பதிலே ஆண்டவர் நமக்கு ஆலோசனை எழுதி வைத்திருக்கிறார். First Chronicles chapter sixteen verse nine. அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். இந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணுமா வேண்டாமா? இதே பதிமூன்றாவது வசனம் பாருங்கள், ஒன்று நாளாகமம் பதினாறு பதிமூன்று. அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். இதே அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனம் வாசிக்கிறேன். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். என்னுடைய பழைய நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டார், ஆ? அண்ணனுக்கு இப்போ நிறைய அற்புதம் தான் பேசுறாங்க. எப்பா வேதமும் வேதத்தின் தேவனும் அதைத்தான் பேசுறாங்க, நம்மையும் அதை பேசும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். ஏன்? அவருடைய வழி ஒரே வழிதான்ப்பா, அதிசய வழிதான். His name is wonder, his very name is wonderங்க. நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறப்பதற்கு முன்பதாகவே அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயரில் முதலாவது பெயர் அவர் நாமம் அதிசயமானவர். ரைட்? அப்போ நீங்களும் நானும் அதிசயமானவர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும். இன்னைக்கு காலையில ஸ்ரீலங்காவிலிருந்து ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு சகோதரர் மோகன்ராஜ் அவர் பேசுறாரு, ஐயா எனக்கு வயித்த வலி ஐயா, எத்தனை வருஷம் ஐயா? ஏழு வருஷம். இப்போ வலிக்கா ஐயா? இப்பவும் தாங்க முடியல. வயிற்றுல கை வைங்க, பிரேக் அப்பாலே போய் சாத்தனை கையை எடுங்க ஐயா, வயிற்றுல குத்தி பாருங்க. குத்தி குத்தி பார்க்குறாரு, வயிற்று வலியை காணும். Our name is also wonder. Hallelujah. நம்முடைய செய்தியை கேட்கிற நூற்றுக்கணக்கான நபர்கள் அற்புதம் செய்ய துவங்கி விட்டீர்கள். எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, என்னுடைய செய்தியை கேட்கிற அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து நாம் ஆராதிக்கிற தேவனே ஒரே தேவன் என்று உலகத்தாருக்கு உரக்க சொல்ல போகிற நாள் துவங்கிவிட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. இன்றைய பாடம் என்னன்னா, திக்குவாயு மந்தனாவுக்கு சொந்தமான நம்முடைய மோசேயை கொண்டு தேவன் அந்த ராஜாவை எப்படி துக்கு முக்காட செய்தார் என்று சொல்லி பார்க்க போகிறோம். நிறைய காரியங்கள் இருக்கிற ஒரு ஐந்து காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்ததாக இருந்தாலும் இந்த கண்ணோட்டத்திலே ஒருவேளை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். முதலாவது பாருங்க, எப்படி செய்கிறார். ஒரு ராஜாவுடைய இருதயத்தை தம்முடைய ஜனங்களுக்கு சார்பாக, தங்களுடைய த ஜனங்களுக்கு தயவு காட்டும்படியாக முதலாவது அவர் செய்த அற்புதம் என்னவென்றால் எக்ஸடஸ் செவன் டுவெண்ட்டி, யாத்திராகமம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே, கர்த்தர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செய்தார்கள். பார்வோனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் கோலை ஓங்கி நதியிலுள்ள தண்ணீரை அடிக்க நதியிலுள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாய் மாறி போய்விட்டது. நதியின் மீன்கள் செத்து நதி நாறி போயிற்று. இருபத்தி ஓராவது வசனம், நதியின் மீன்கள் செத்து நதி நாறி போயிற்று. நதியின் தண்ணீரை குடிக்க எகிப்தியருக்கு கூடாமற் போயிற்று. எகிப்து தேசம் எங்கும் இரத்தமாயிருந்தது. இருபத்தி நான்காவது வசனத்தையும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யாத்திராகமம் ஏழு இருபத்தி நான்கு, நதியின் தண்ணீர் குடிக்க உதவாதபடியால் குடிக்கத்தக்க தண்ணீருக்காக எகிப்தியர் எல்லாரும் நதி ஓரத்தில் ஊற்று தோண்டினார்கள். அந்த பார்வோன் ராஜாவை திக்கு முக்காட வைக்க திக்கு வாயனை கொண்டு என்ன செய்கிறாரு? அவன் கையில் இருந்த கோலை எடுத்து அந்த நைல் நதியில அடிச்சா நதி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரத்தமாக மாறி, எல்லா நீர்நிலைகளும் ரத்தமாக மாறி, கடைசியில் எகிப்தியர்கள் என்ன செய்ய வேண்டிய வந்துட்டு நதி ஓரத்தில் ஊற்றுக்களை தோண்டி தண்ணீர் குடிக்க பயன்படுத்தினார்கள். அந்த தேவன் இப்போ எங்கே இருக்கார்? உனக்குள்ள வாசம் பண்ணுகிறார்ப்பா. ரைட்? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். நானும் அந்த நைல் நதியில் குடும்பமாக சென்றிருந்தேன் பாருங்க, இஸ்ரவேல் தேசத்துக்கு. அப்போ நேராக அங்கே தான் போய் இறங்கினோம், கெய்ரோவில் இறங்கி அன்னைக்கு மாலையே அங்கே நைல் நதியில் ஒரு படகுல போனோம். நான் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் வருகிறதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த நைல் நதி அதை விட அகலமாக இருக்கிறது. எப்பா பாப்பா இமேஜின் பண்ணவே முடியல. அந்த நதியிலே வந்த தண்ணீர் எல்லாமே ரத்தமாக மாறிட்டு ஏழு நாட்கள் அப்படியே ஆயிட்டு பாருங்க. ஹல்லேலூயா. அந்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், God of El Shaddai. Nothing is impossible to him. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. இரண்டாவது பாருங்க, உங்க கையில் என்னெல்லாம் இருக்கோ அதில் எல்லாத்துலேயும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்க. உன் கையில் என்ன இருக்கிறது? அதுதான் கேள்வி.
இதை அறிந்து கொண்டவர்கள் உலகத்தை உலுக்கி இருக்கிறார்கள். எலியா, எலிசா இவங்கெல்லாம் உலகத்தை உலுக்குனாங்க. ஏன்? கையிலே உள்ள எல்லாவற்றிலும் அதிசயமான ஆற்றல் இருக்கிறதுங்கிற நாலேஜை தேவனுடைய ஆவியானவர் வெளிப்பாடாக கொடுத்திருந்தார். கிருப, கிருப, கிருப. என்னுடைய மோதிரத்தை தொட்டு சுகமாகிறார்கள், கிருப. வா, அந்த ரிஸ்ட் வாட்சு, மொபைல் ஃபோனு, பேனா, எல்லாவற்றிலும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அதற்கு ஒரு காரணம், நீங்கள் எதிலெல்லாம் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குன்னு நம்புகிறீர்களோ அத்தனையிலும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது. இரண்டாவது, மோசே மூலமாக தேவன் செய்ய அதிசயமான காரியம் என்னவென்று சொல்லி யாத்திராகமம் எட்டு ஐந்து ஆறு, மேலும் கர்த்தர் மோசே இடத்தில் நீ ஆரோனை நோக்கி உன் கையில் இருக்கிற கோலை நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும் குளங்கள் மேலும் நீட்டி எகிப்து தேசத்தின் மேல் தவளைகளை வரும்படி வரும்படி செய் என்று சொல் என்றார். அப்படியே ஆரோன் தன் கையை எகிப்தில் உள்ள தண்ணீர்கள் மேல் நீட்டினான். அப்பொழுது தவளைகள் வந்து எகிப்தை மூடிக்கொண்டது. ஆரம்பத்தில் நைல் நதியை அடிச்சான்னு இருக்கு, இங்க கோலை நீட்டினாலே பவருங்க. What a loving daddy we have. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் பழைய ஏற்பாட்டில் அந்த மோசே ஆரோனை கொண்டு உலகத்தை உலுக்கினது போல உன்னை கொண்டு உன்னிடத்துல இருக்கிற எதிலெல்லாம் பவர் இருக்குன்னு நீ நம்புறியோ அத்தனையிலையும் பவர் வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy பாருங்க. ஓ ஹalleluya. இதில் இன்னொன்று ஒரு அதிசயம் பாருங்க. தேவன் சொன்னதே மனிதன் செய்வது மனிதன் ஞானம். தேவன் ஞானம் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதே யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார். வீடுகளிலும் முற்றங்களிலும் வயல்களிலும் இருந்த தவளைகள் செத்து போயிற்று. தவளை வானா வந்துருது, செத்து போனா செத்து போறதுங்க. அந்த தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அகிலத்தையும் கலங்கடிக்க ஆயத்தமா இருக்கிறார். கலக்குவதற்கு நீ ரெடியா இருக்கிறியா? மூன்றாவது பாருங்கள், பேன்கள். அது என்ன செய்ய சொல்றாரு? புழுதியில அடிக்க சொல்றாரு. புழுதி எல்லாம் பேனா மாறிடுதுங்க. வாசிக்கிறேன் உங்களுக்கு. எக்ஸடஸ் எயிட் சிக்ஸ்டீன். அப்பொழுது கர்த்தர் மோசேயினிடத்தில், நீ ஆரோனை நோக்கி உன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடி, அப்பொழுது அது எகிப்து தேசம் எங்கும் பேன்களாய் போம் என்று சொல் என்றார். அப்படியே செய்தார்கள். ஆரோன் தன் கையில் இருந்த தன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடித்தான். அப்பொழுது அது மனிதர் மேலும் மிருக ஜீவன்களின் மேலும் பேன்களாய் எகிப்து தேசம் எங்கும் பூமியின் புழுதியெல்லாம் பேன்களாயிற்றுங்க.
Hallelujah. Oh, thank you Lord for your goodness. சத்துருக்களை முதுகு காட்ட பண்ணுகிற தேவன். எழுந்திருங்கங்க. ஆ? வாலிபர்களை எழும்புங்கள், வயோதிபர்களை எழும்புங்கள். அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது என்பது மாத்திரமல்ல, அற்புதம் செய்யாமல் இருக்கவே முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் அற்புதம் செய்வீர்கள். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவனுடைய பெயரே அதிசயமானவர் அல்லவா? Hallelujah. Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உலகத்தை உலுக்குகிற ஆற்றல் உங்களுக்குள்ளே தேவன் வைத்திருக்கிறார். இன்னொரு விதத்தில் சொல்றேன் பாருங்க, சரியான விளக்கம் என்ன தெரியுமா? உலகத்தை உலுக்கக்கூடிய ஆற்றலாக நீ இருக்கிறாய். ஏன்? உன்னை பார்த்து தேவர்கள் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத தேவன். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர் பாருங்க. அடுத்து பாருங்க, வண்டு. நான் வாசிக்கிறேன் எட்டாவது அதிகாரம், யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும். பூமி நடுவிலே நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். இருபத்தி நாலாவது வசனம். அப்படியே கர்த்தர் செய்தார். மகா திரளான வண்டு ஜாதிகள் பார்வோன் வீட்டிலும் அவன் ஊழியக்காரர் வீடுகளிலும் எகிப்து தேசம் முழுவதிலும் வந்தது. வண்டுகளினால் சேதம் தேசம் கெட்டு போயிற்று. ஆனால் இருபத்தி ரெண்டுல என்ன வாஸ்தவம்? அந்த நாட்டை விசேஷப்படுத்தினார். எந்த நாட்டை? கோஷேன் நாடு. கோஷேன் நாடு ஒரு சின்ன நாடு. அந்த நாட்டில் தான் தேவ ஜனங்கள் பெருகுகிறார்கள். அந்த நாடு எகிப்து தேசத்துக்கு உள்ளே இருக்கு. எகிப்து தேசமெங்கும் பேன்கள், எகிப்து தேசமெங்கும் தவளைகள், எகிப்து தேசமெங்கும் வண்டுகள். ஆனால் ஒரு பேனு ஒரு வண்டு கூட கோசேன் தேசத்துக்குள்ள நுழையவில்லை. ஏன் தெரியுமா? That is his wisdom. அது அவருடைய விஸ்டம். என்ன? எப்பா என்னோட என்னுடைய பிள்ளைகளுக்கு உனக்கு நான் ஒரு வித்தியாசம் காட்டணும். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. மூன்று நோக்கங்க. முதலாவது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கே தங்கள் தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக பலத்த அற்புதங்களை திக்குவாயனை கொண்டு செய்கிறார். இரண்டாவது, எகிப்தில் உள்ள அத்தனை பேர் அறிய வேண்டும், ஜீவனுள்ள தேவன் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர் என்று அவர்கள் அறிய வேண்டும். மூன்றாவது, இஸ்ரவேலர்களை கொள்ளையிட ஒப்பு கொடுக்க வேண்டும். இதற்காகவே தேவன் பலத்த அற்புதங்களை செய்தார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் நீங்க இப்ப எந்த தேசத்துல இருக்கீங்க? நியூசிலாந்துல இருக்கீங்களா? ஆப்பிரிக்காவில் இருக்கீங்களா? இந்தியாவில் இருக்கீங்களா? எங்க இருந்தாலும் சரி, இந்த மோசேயை விட நீங்களும் நானும் சிறந்தவர்கள். பயங்கரமான அற்புதத்தை நம்ம செய்ய போகிறோம். எத்தனை பேர் என் கூட எழும்ப போறீங்கங்க? ரைட்? ஹல்லேலூயா. நான் சற்று யோசித்து பார்த்து பாருங்க. காலமெல்லாம் உலகத்தானும் சரி, வேற யாரு, தேவனுடைய பிள்ளைகளும் ஒரே ஒரு காரணத்துக்காக உங்கள் நாட்களில் அல்லது உங்கள் நேரத்தில் முக்கால்வாசி நேரத்தை ஒன்றே ஒன்றுக்கு தான் செலவழிக்கிறீங்க. எதுக்கு? துட்டு வேணும், டாலர் வேணும், ரைட்? ஈரோ வேணும், ருபீஸ் வேணும். அஃப்கோர்ஸ் அது தேவைதான். அருமையான தேவர்களே பாருங்க, எல்கேஜிலேருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் படிப்பு, பதினெட்டு வருஷம் போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வருஷம் உழைப்பு, படிப்பும் உழைப்பு தான் துட்டுக்கு. ஐயா அதை செய்யுங்க வேண்டான்னு சொல்லலை, அதோடு சேர்த்து அற்புதங்களையும் செய்யுங்கள். உங்கள் சிறு பிள்ளைகளை அற்புதம் செய்ய சொல்லுங்க. ரைட்? <laughs> உலகத்தில் தலை சிறந்த பணக்காரர்களில் அநேக ஊழியர்கள் இருக்காங்கங்க. அதில் முதல் கோடீஸ்வரர் யார் சொல்லட்டுமா? நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்துங்க. அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளையே எழுதி வச்சுட்டாங்கங்க. அநேக ஸ்திரீகள்ங்க. எங்கே போனாலும் கேஷியரோடு தான் போனாருங்க. அவ்வளோ பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னர். எதனால் ஐஸ்வர்ய சம்பன்னர்? எப்படி அவருக்கு அந்த ஆஸ்தி வந்தது? அவர் செய்த பலத்த அற்புதங்களை கண்டவர்கள் தங்கள் ஆஸ்திகளை எழுதி வச்சுட்டாங்கங்க. அந்த அநேக ஆஸ்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. எங்கள் செய்திகளை கேளுங்க, ஒரு ஆயிரம் செய்தி கேளுங்கங்க. செத்தவங்களை ஈஸியாக எழுப்பிடுவீங்கங்க. ஆஸ்திகள் வர துவங்கிவிடும். ஹல்லேலூயா. அற்புதம் செய்வதை போல எளிதான ஊழியம் ஒன்றுமே இல்லை என்பதை நீங்கள் என்னைக்கு புரிந்து கொள்ள போறீங்க? ரைட். ஐந்தாவது பாருங்களேன். ம் ஐந்தாவது மோசே மூலமாக செய்த தேவன் செய்த பலத்த அற்புதங்கள் எதில் எழுதியிருக்குன்னா ஒன்பதாவது அதிகாரம், யாத்திராகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே. ஹல்லேலூயா. மறுநாளில் கர்த்தர் அந்த காரியத்தை செய்தார். எகிப்தியருடைய மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரரின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகவும் சாகவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுடைய மிருக ஜீவன்கள் எல்லாமே செத்து போச்சு. தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய மிருக ஜீவன்கள்ல ஒன்று கூட சாகலைங்க. அந்த என்னது கொள்ளை நோய் தம்முடைய ஜனங்களை தொடவே இல்லைங்க. Right? Hallelujah. Is our Lord. His ways are always supernatural. நான் ஏற்கனவே பல செய்திகளுக்கு முன்பதாக சொன்னதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு ஒரு பத்து விதமான ஊழியங்கள் இருக்குன்னு எடுத்துக்கணுங்களேன். பிரசங்க ஊழியம், சபை நாட்டுகிற ஊழியம், ட்ராக்ஸ் கொடுக்குற ஊழியம், சண்டே கிளாஸ் நடத்துகிற ஊழியம், விபிஎஸ் ஊழியம், எழுத்து ஊழியம், இப்படி ஒரு ஒரு டஜன் ஊழியம் நீங்க. ஊழியங்களிலே லகுவான ஊழியம் அற்புதம் செய்கிறது தான். எஸ், ட்ராக்ஸ் கொடுக்கறத விட எளிதுங்க.
<laughs> நம்முடைய தொலைக்காட்சி செய்திகளை கேட்டு இப்போல்லாம் எனக்கு ரொம்ப நேரம் கொடுக்க முடியல. இயேசு கிறிஸ்துவுக்கு லாசரை எழுப்ப மூணு செகண்ட் தானே. நானும் அதான் இப்போ ட்ரை பண்ணுறேங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் எல்லாருடைய பிரச்சனையையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் நாவுல நாவல இருக்கு பாருங்க. ஆ? ஒரு சிஸ்டர் அழைச்சாங்க பாருங்க, எங்கேருந்து? ஜெர்மன்ல இருந்து. அறுபது ஆண்டுகள் கை நடுக்கம். ஒரே வார்த்தை, stop in the name of Jesus, stop in the name of Jesus. ஆறு வார்த்தை சொன்னாங்க. ஆறு செகண்ட்ல ஆறு வருஷமா ஆரோக்கியமா இருக்காங்க. அறுபது வருஷம் பயங்கரமான வியாதியினால் பாதிக்கப்பட்டு அதோடு வாழ பழகின அருமையான சகோதரி ரூத் சகோதரி இன்றைக்கு சுகமாக வாழுகிறார்கள். கிருப கிருப கிருப. ஒவ்வொரு மாதமும் நூறு கனடியன் டாலர் எனக்கு அனுப்புறாங்கங்க. அதனால தான் இந்த செய்திகள் எல்லாம் நாங்கள் வெளியிட முடிகிறது. நீங்கள் இன்னும் ஜாஸ் ஊழியத்தில் விதைக்காத நபராக இருந்தால் விதைக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு மாதமும் விதையுங்கள். இந்த செய்தியை முதலாவது பத்து மொழிகளில் கொண்டு செல்ல வேண்டும். அதன் பிறகு நூறு மொழிகளில் கொண்டு செல்ல வேண்டும். அதன் பிறகு என்ன செய்யணும்? சேட்டலைட் டிவியை வைக்கணுங்க. ஏனென்றால் எவரையும் வாழ வைக்கிற சத்தியத்தை கிருப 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 என் மூலமாக தேவனுடைய ஆவியானவர் பகிர்ந்தருளுகிறார். எவரையும் வாழ வைக்கிறது என்றால் என்ன? எவரையும் ஊழியன் ஆக்கிடலாங்க. திக்கு வாயனை கொண்டு ஒரு ராஜாவை திக்கு முக்காட செய்த தேவன் எப்படி திக்கு முக்காட பண்ணார்? பயங்கரமான அற்புதங்களை செய்ய ட்ரைனிங் கொடுத்தாருங்க. ரைட். பன்னிரெண்டு சீஷர்களுக்கு எப்படிங்க டீச்சர் டீச்சர் எப்படிங்க அவரை உருவாக்குனாரு சீஷர்களாக? Maximum time performing miracles. அவங்க மனதை எப்படி புதிதாக்குனாரே. அற்புதம் வந்து ஒரு நல்ல டூலுங்க, எவரும் செய்யலாம். எத்தனையோ சாட்சி சொல்லியிருக்கேன் பாருங்கல்ல. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுடைய கையிலே கொடுத்திருக்கிற ஊழியமானது மிக மிக லகுவானது, மிக மிக லகுவானது. எப்படி லகுவானது சொல்லட்டுமா? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாருங்க? வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இதில் என்ன கஷ்டம் இருக்குன்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். ரைட். அப்போ ஊழியங்களிலே லகுவான ஊழியம் அற்புதம் செய்யுது. ரைட். இரண்டாவது, அதில் ஒரே ஒரு சீக்கிரட்டு தான் இருக்குது, அதே சொல்லித்தர்றேன். எந்த சீக்கிரட்டு இல்லைங்கிறதான் சீக்கிரட்டுங்க. வியாதியஸ்தர் மேல் கை வச்சா வியாதி ஓடிடுது. அப்பாலே போ சாத்தானேன்னா பொத்துனி விழுறான், பிசாசு ஓடிடுது. கேன்சர் கட்டியை பார்த்து ஃபூனி ஊதுனா கட்டி மற. எப்பா இதை விட லகுவான ஊழியம் உலகத்தில் ஒன்றுமே கிடையாதுங்க.
நீங்கள் கோடீஸ்வரனாக விரும்புகிறீர்களா? அற்புதம் செய்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆகுங்க. It is so easy, it is effortless. இதற்கு ரெண்டு தேவை, அதை நான் சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்ய இரண்டே இரண்டு தான் தேவை. அந்த இரண்டையும் நீங்கள் நிறைவாக பெற்றிருக்கிறீர்கள் என்பதுதான் காஸ்பல் குட் நியூஸ். அது என்ன இரண்டு? ஃபர்ஸ்ட் வந்து குவாலிஃபிகேஷன், தகுதி. Am I qualified? தெளிவாக பிசாசு என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு, என்னுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் தகுதியாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற சத்தியத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினால. ரைட்? அதை நம்ம நெடுகவே பார்த்துருக்கோமே. You are fully qualified in your spirit man. உங்களுடைய ஆவி மனிதனிலே நீங்கள் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அது போதும். உங்களுடைய கீழ்ப்படிதலிலே, மாம்சத்தில் கீழ்ப்படிதலில் குறைவு இல்லாமல் இருக்காது. ரைட்? அப்போ you are fully qualified. எத்தனை வசனம் உங்களுக்கு சொல்லணும்? ரோமர் ஐந்து ஒன்று, ரோமர் எட்டு முப்பது, ரோமர் பத்து ரெண்டு மூணு நாலு. அருமையான தேவர்களை, எபிரேயர் பத்து பத்து, எபிரேயர் பத்து பதினான்கு, கொலோசி, இதெல்லாம் ரெண்டு பத்து, இதெல்லாம் என்ன சொல்லுது? நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். So you are fully qualified. ரெண்டாவது என்ன வேணுங்க? Am I have the power? ரெண்டு நியாயமான கேள்வி. ஒன்று, எனக்கு தகுதி வேணும். ரெண்டாவது, எனக்கு வல்லமை வேணும். எதற்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய. எதில் கீழ்ப்படியணும்? எப்பா நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. அப்போ இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும்னா எனக்கு ரெண்டு வேணும்னு நினைக்கிறீங்க. ஒன்று தகுதி. That says the Bible says you are fully qualified. அதே போல நீங்கள் முற்றிலுமாக வல்லமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள். எந்த வசனம் சொல்லுது? நான் சொன்னலாங்க, நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களையே செய்வீர்கள் அப்படின்னா அப்படிப்பட்ட பயங்கரமான வல்லமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இல்லை இல்லை இல்லைன்னு மதம் சொல்லுது. இருக்கிறீர்கள் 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 என்று இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார். எது வேணுமோ எடுத்துக்கலாம். <laughs> ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உலகத்தை உலுக்கக்கூடிய அத்தாரிட்டி உங்களுக்கு இருக்குங்க. பிலீவர்ஸ் அத்தாரிட்டி, விசுவாசியின் அதிகாரம். நான் அந்த புக்கை ஒரு பத்து நேரம் வாசிச்சிருக்கேங்க. அற்புதம் செய்யாத நாளே இல்லை. கிருப கிருப கிருப. ஹல்லேலூயா.
ஆ, ஒரு சகோதரி அழைக்கிறாங்க, ஒரு பத்து செய்தி தான் கேட்டாங்களாம் ஸ்ரீலங்காவில இருந்து. எனக்கு பயங்கர ஃபெய்த் வந்துட்டு பிரதர், நானும் உங்களை மாதிரி அற்புதம் செய்திருவேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் நூறு செய்தி கேளுங்க, என்னை போல இல்லை இயேசுவை போல அற்புதங்கள் செய்வீர்கள் என்று சொன்னேன். முந்நூறு செய்திகளை கேளுங்க, அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய். ஏன்னா நாலேஜ் தான் ப்ராப்ளங்க. முக்கியமான ரெண்டு நாலேஜ் சொல்லியிருக்கேன். என்னெல்லாம் knowledge? Every child of God is fully qualified according to Romans five one, Romans eight thirty, Hebrew ten ten, Hebrew ten fourteen. எல்லாம் என்ன சொல்லுது? You are you have been perfectly perfected. Number two என்ன வேணும்? எனக்கு அந்த வல்லமை இருக்கிறதா? இயேசு தான் சொல்லிட்டாரு, நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை. அப்போ அந்த அளவுக்கு வல்லமைப்படுத்திட்டு தான் அவர் அதை சொல்ல முடியும். லூக்காவில் வாசிக்கிற வல்லமையையும் அதிகாரத்தையும் கொடுத்து விட்டார். இதை கேட்கிற அருமையான தேவர்களே, இந்த நாள்ல இருந்து நீங்க அட்டம்ப்ட் பண்ணுங்க, பர்பஸா இன்டென்ஷனலாக அட்டம்ப்ட் பண்ணுங்க. உனக்கு படிப்பு வரலையா, அல்லது உனக்கு வேலை கிடைக்கல இல்லையா, நீ படித்து முடிச்சு நல்ல டிகிரி வாங்கியிருக்கா, ரெண்டு வருஷம் வேலை இல்லை, நான் சொல்கிறேன், நீ என்னை கூப்பிடு, நான் உன்னை பிளஸ் பண்ணுறேன். உங்கள் ஊரில் இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை போய் காலி செய்யு, அப்புறம் ப்ரைவேட் ஆஸ்பத்திரியை காலி பண்ணு. அந்த கட்டடங்கள்லாம் உனக்கு வருமா வராதா? இதுவே தேவனுடைய திட்டமாக இருக்கிறது.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.